ஒவ்வொரு ஃபெஸ்டிவலுக்கும் ஒரு ஸ்பெஷல் ஃபுட்டுன்னு ஒன்று இருக்கும். அதுபோல் தான் இந்த கார்த்திகை தீப ஸ்பெஷலான கார்த்திகை அப்பத்தை ட்ரை பண்ணாமல் இருக்க முடியுமா? வாங்க பார்க்கலாம். அதுக்கு முதல்ல ஒரு கிளாஸில் பச்சரிசி எடுத்துக்கோங்க. ரெண்டுலேருந்து மூணு முறை நல்லா கழுவி டூ ஹவர்ஸ் ஊறட்டன்ட்டு ஊற வச்சுருங்க. மூடி போட்டு மூடி வச்சிடலாம். நல்லா டூ ஹவர்ஸ் ஊறி வந்துருச்சு. தண்ணியை ஃபில்டர் பண்ணி இப்போ மிக்சி ஜாருக்கு மாற்றிக்கோங்க. கொஞ்சம் தேங்காய் பொடியாக நறுக்கி சேர்த்துக்கலாம். ஒரு வாழைப்பழத்தை பொடியாக கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. மூணுலேருந்து நாலு ஏலக்காயை சேர்த்துக்கலாம். வெல்லம் இருந்தால் நீங்கள் வெல்லத்தை மெல்ட் பண்ணி போட்டுக்கோங்க. நான் நாட்டு சக்கரை எடுத்திருக்கேன். நல்லா மிக்சியில் தண்ணி நிறைய சேர்க்காம நல்ல கன்சிஸ்டன்சியில் அரைச்சி எடுத்துக்கோங்க. ரொம்ப தண்ணியாகவும் இருக்கக்கூடாது, ரொம்ப கட்டியாகவும் இருக்கக்கூடாது. இந்த கன்சிஸ்டன்சியில் எடுத்துக்கோங்க. மாவு நல்லா வாழைப்பழ ஃப்ளேவர் சூப்பராக இருந்துச்சு. மாவு வெளியில் எடுத்தும் கொஞ்ச நேரம் மாவை லிட் போட்டு மூடி வச்சுருங்க. அப்போ தான் எண்ணெயில் ஊற்றும் போது நல்லா ஃப்ளஃபியாக நல்லா வரும். இப்போ ஒரு கடாயில் கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிக்கோங்க. அதிகமாக எண்ணெய் தேவையில்ல. கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிக்கிட்டு ஒரு கரண்டி மாவு எடுத்துக்கோங்க. ஒரு கரண்டி மாவு எடுத்து எண்ணெயில் டைரெக்டாக ஊற்றுங்க. இப்போது நம்ம ஊற்றிருக்கிற மாவு மேலே சுற்றிர இந்த மாதிரி எண்ணெயை இப்படியே தள்ளிக்கிட்டே இருக்கணும். அந்த மாதிரி த எண்ணெயை பண்ணும்போது தான் நல்லா ஃப்ளஃபியாக மேலே வரும். அப்படி இல்லைன்னா அடை மாதிரி ஆகிடும். உங்களுக்கே பார்த்தாலே தெரியும். அந்த மாதிரி எண்ணெயை சுற்றி தள்ள தள்ள நல்லா அழகாக உப்பி வந்திருக்கு பாருங்கள். திருப்பி போட்டுக்கலாம். ரெண்டு பக்கமும் நல்லா பொன்னிறமாக வெந்து வரட்டும். சூப்பரான கோல்டன் ப்ரௌன் கலரில் அப்பம் வந்திருக்கு. பார்க்கறதுக்கே சூப்பராக இருக்குது. நான் எதிர்பார்க்கவே இல்லை. பேலன்ஸ் இருக்கிற மாவையும் அழகாக இது போலவே ஊற்றி எடுத்துக்கலாம். பொறுமை அவசியம். பொறுமையாக செய்யுங்க. வேகமாக செஞ்சாக்கா ஹோல்ஸ்லாம் விழுந்துடும். நான் ஃபஸ்ட் டைம் ட்ரை பண்ணி பார்த்தேன். உண்மையாகவே நான் எதிர்பார்க்கவே இல்லை இப்படி ஒரு அவுட்புட் வரும் அப்படின்னு சொல்லிட்டு.
குழகுழன்னு இருக்கா? ஆறணும்.
அட் the same time வாழைப்பழத்தோட flavour ஃபுல்லாக அதில் டீப்பாகிட்டு செம்மையாக இருந்ததுங்க. சாப்பிட்றதுக்கு வேறு லெவலில் இருந்தது. ஹெல்த்தி ஸ்நாக்ஸாகவும் ஆச்சு.
பார்க்கறதுக்கே பக்காவான.
கார்த்திகை ஸ்பெஷல் அப்போ நானும் ட்ரை பண்ணிட்டேன். மறக்காமல் நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். குழந்தைங்களுக்கு இந்த கார்த்திகை தீபத்துக்கு இந்த ஸ்வீட்டை செஞ்சு கொடுங்க. ஹெல்த்தி ஸ்நாக்ஸ் மறக்காமல் ட்ரை பண்ணி பாருங்கள். Thanks for வாட்சிங்.